Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான evening snacks தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். மீடியம் சைஸ் வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதுக்கு மேலே இருக்கிற அந்த தோல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை ரெண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது அப்படின்றதுனால நான் ஸ்ட்ரெயிட்டாகவே அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிறேன். வாழைக்காய்க்கு மேலே இருக்கிற அந்த பச்சை கலர் தெரிகிற வரைக்கும் ரிமூவ் பண்ணால் போதும். ரொம்பலாம் அழுத்திலாம் வந்து ஒயிட் கலர் தெரிகிற வரைக்கும்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வாழைக்காயோட தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருந்தீங்க அப்படின்னாக்கா அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப வந்து மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா வாழைக்காயை நம்ம உப்பு போட்ட தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த தோற்பு தன்மை இருக்காது. நான் இந்த மாதிரி கல் உப்பு போட்டு அதில் தண்ணியில் வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியில் அந்த வாழைக்காயை கட் பண்ண வாழைக்காயை ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து தண்ணி வடிச்சிட்டு வெளில எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காயுடைய கலர் மாறாமல் இருக்கிறதுக்கும் அதோடைய தோற்பு தன்மைக்கும் நம்ம தண்ணியில் போட்டு எடுக்கிறோம். வாழைக்காயில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்ததுக்கப்புறம் அதே பிளேட்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக நம்ம அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மு முடித்த பிறகு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைக்காயை இந்த மாவுலேயே இந்த மாதிரி நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த வாழைக்காயில் இருக்கிற அந்த தண்ணியில் தான் நம்ம வந்து இந்த மாவில் அந்த பெ புரட்டி எடுக்கிறோம். அந்த வாழைக்காயை எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வாழைக்காய் ட்ரையாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து மாவில் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்பலாம் வந்து தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் அதிகமாக வராது. இப்போ இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாவில் பரட்டி வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம்.
ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வாழைக்காய் இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னாக்கா மேலே கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளில எடுத்துக்கலாம். இப்போ டக்குன்னு ஸ்கூல் விட்டு வ வந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து ஒரு வாழைக்காய் இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். சப்போஸ் வாழைக்காய் ரொம்ப மொத்தமாக கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வராது. அந்த டைமில் டபுள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. டபுள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு தடவை எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் அதே எண்ணெயிலே போட்டு பொரிச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா கிறிஸ்பியாக வரும். தேவைப்படுறவங்க அந்த மாதிரி கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வாழைக்காய் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்த பேட்ச் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். வாழைக்காயை எந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக கட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு லைட்டாக வந்து கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ நீங்கள் நல்லா பார்த்து கொஞ்சம் மெல்லிசாகவே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ரொம்பலாம் டைம் ஆகாது. நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.